கதிர்காமத்திலிருந்து நுவரெலியா ஊடாக குருநாகல் வரை தினமும் சேவையில் ஈடுபடுகின்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான C P N C double one double four இலக்கமுடைய இந்த பஸ் நேற்று நுவரெலியா கம்பளை பிரதான வீதியின் கொத்மலை ரம்புட கெரண்டியல்ல பகுதியில் சுமார் முன்னூற்று ஐம்பது அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. ஐந்து பெண்கள் உள்ளிட்ட இருபத்தி இரண்டு பேர் இந்த விபத்தில் உயிரிழந்தனர். விபத்தில் காயமடைந்தவர்களை பிரதேச மக்களின் உதவியுடன் பாதுகாப்பு பிரிவினரும் மீட்டு அருகிலுள்ள வைத்தியசாலைகளில் அனுமதித்ததுடன் கொத்மலை பிரதேச வைத்தியசாலையில் அனுமதித்த அனைவரும் சிகிச்சை பெற்று வெளியேறினர். நாவலப்பிட்டி மாவட்ட பொது வைத்தியசாலையில் தொடர்ந்தும் ஐவர் சிகிச்சை பெற்று வருவதுடன் கம்பளை போதனா வைத்தியசாலையில் இருபத்தி இரண்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நுவரெலியா பொது வைத்தியசாலையில் பதினைந்து பேர் சிகிச்சை பெற்று வருவதுடன் அவர்களில் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. விபத்தில் உயிரிழந்தோரின் சடலங்கள் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளன. கொஸ்லாந்த மேரியாபெத்த எஸ் கே பிரிவைச் சேர்ந்த நாற்பது வயதுடைய காவண்ணா தனலட்சுமி ஐந்து பிள்ளைகளின் தாயாவார். இவர் நாற்பத்தாறு வயதான தன்னுடைய கணவர் எஸ் காசிராஜன் மற்றும் மூன்று பிள்ளைகளுடன் கொஸ்லாந்தையிலிருந்து கண்டியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு பஸ்ஸில் பயணத்தை ஆரம்பித்தார். இந்த நிலையில் இந்த விபத்தில் கா தனலட்சுமியினால் தன்னுடைய ஒன்பது மாத குழந்தையின் உயிரை காப்பாற்ற முடிந்தாலும் தன்னுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியாமல் துரதிருஷ்டவசமாக உயிரிழந்தார். அவரது கணவரும் உயிரிழந்தார். விபத்தில் காயமடைந்த மூன்று பிள்ளைகளும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உயிரிழந்த இருவரினதும் பூத உடல்கள் இன்று அதிகாலை உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டதுடன் பூத உடல்கள் மேரியபத் எஸ்கே பிரிவில் உள்ள அவர்களின் இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளன. இவர்களின் இறுதிக்கிரியைகள் நாளை பிற்பகல் இரண்டு மணிக்கு எஸ்கே பிரிவு பொது மயானத்தில் நடைபெறவுள்ளன.
தான் அவங்க ரெண்டு பேருமே இப்படி ஒரு பயணம் போயிட்டு ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இப்போ அஞ்சு பிள்ளைகளும் இன்னைக்கு அனாதையாக இருக்குது. பிள்ளை அஞ்சு பேர்த்துக்கும் நல்லா எந்த ஒரு குறையும் இல்லாமல் அரசாங்கம் உதவி செய்யணும்.
பஸ்ஸின் சாரதியாக கடமையாற்றிய நாற்பத்தி நான்கு வயதுடைய டபிள்யூ கிலும் சந்தன பதினான்கு வருடங்களாக பஸ் சாரதியாக கடமையாற்றினார். இவர் கதிர்காமம் குருநாகல் வீதியில் கடந்த நான்கு வருடங்களாக சாரதியாக கடமையாற்றி வந்துள்ளார்.
එහෙම කියලා යනවා කිව්ව දහයයි ගානට ඩියුටි.
கதிர்காமம் டிப்போவில் இன்று வெள்ளைக்கொடி பறக்கவிடப்பட்டிருந்தது. இதேவேளை விபத்துக்குள்ளான C P N C double one double four இலக்கமுடைய கதிர்காமம் டிப்போவுக்கு சொந்தமான பஸ் உரிய பரிசோதனைகளின் பின்னரே பயணத்தை ஆரம்பித்ததாக கதிர்காமம் டிப்போவின் முகாமையாளர் குறிப்பிட்டார்.
රථයක්
தூர சேவையில் ஈடுபடும் பஸ்களை நாங்கள் தினமும் பரிசோதித்து தூரத்தையும் சோதித்த பின்னரே பயணத்தில் ஈடுபடுத்துவோம். அனுபவமுள்ள பயிற்சி பெற்ற சாரதிகளையே நாங்கள் இதற்காக பயன்படுத்துவோம். நீண்ட தூர சேவையில் ஈடுபடும் பஸ் வெலிமடை நகரில் தேநீர் அருந்துவதற்காக நிறுத்தப்படும். அதேபோன்று தவளதென்னையிலும் நிறுத்தப்படும். அனைத்து இடங்களிலும் இருபது தொடக்கம் முப்பது நிமிடங்கள் சேவையில் ஈடுபடும் சாரதிக்கும் நடத்துனருக்கும் ஓய்வு வழங்கப்படுகின்றன. அதனாலேயே இந்த பஸ் பத்து மணித்தியாலம் போக்குவரத்தில் ஈடுபடுகின்றது. அந்த சாரதிக்கு நாற்பத்தி நான்கு வயது. நல்ல ஆரோக்கியத்துடன் இருக்கும் ஒருவர் நீண்ட தூரம் பயணிப்பதில் அனுபவம் உள்ள சாரதிகள் மற்றும் நடத்துனர்களே சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
තියෙන ඒ වගේ කටයුතු වල කොන්දොස්තර මහත්තයෝ තමයි මේ දුරගමන් සේවා බස් රථ වලට යොදවලා.
நேற்று விபத்து இடம்பெற்ற இடத்திற்கு விரைந்து வந்த அந்த பகுதி மக்கள் பாதுகாப்பு பிரிவினர் இணைந்து பஸ்ஸில் சிக்கியிருந்தவர்களை மீட்டு வைத்தியசாலைகளுக்கு கொண்டு சென்றமையினால் பலரின் உயிர்கள் காப்பாற்றப்பட்டன. அந்த நேரத்தில் பல உயிர்களை காப்பாற்ற உதவிய பலர் தங்கள் அனுபவங்களை எம்முடன் பகிர்ந்து கொண்டனர்.
තාම කෑවේ නෑ. දැන් අදට දැන් දවස් එකමාරක් වෙනවා දැන් වෙලා.
நான் இன்னும் சாப்பிடவில்லை. இப்போது சுமார் ஒன்றரை நாள் ஆகிவிட்டது. எனக்கு சாப்பிட முடியவில்லை. தண்ணீரை குடித்துக் கொண்டிருக்கின்றேன். நான் வேலைக்கு போகவில்லை. நான் நுவரேலியாவில் ஒரு கடையில் வேலை செய்கின்றேன். வேலை செய்ய முடியாமல் உள்ளது. என் உடல் முழுவதும் நடுங்குகிறது. நாளை நாம் ஒரு தேரரை கூட்டி வந்து பிரித் பாராயணம் செய்வோம். இறந்தவர்களுக்கும் காயமடைந்து வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெறுவோருக்கும் பிரார்த்தனைகளை செய்வோம்.
යනකොට කෑ ගහ හිටියා කට්ටිය.
மக்கள் சத்தமிட்டுக் கொண்டிருந்தனர். மக்கள் வீசப்பட்டு விழுந்தனர். பஸ்ஸிற்குள் சுமார் பதினைந்து அல்லது பதினாறு பேர் சிக்கிக் கொண்டனர். அநேகமானவர்களின் கை கால்கள் உடைந்திருந்தன. அங்கே மரங்கள் கூட இல்லை. மற்ற எல்லா இடங்களிலும் மரங்கள் உள்ளன. கல்லில் மோதி இருந்தது. மக்கள் முன்பக்கத்திலேயே இருந்தனர். இதனால் மீட்பதற்கு தாமதமாகியது. கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் வந்து அவர்களை மீட்டெடுத்தனர்.
මේ ගන්න තමයි ගොඩක් පරක්කු වුණේ. ඉතින් අර ගමේ කොල්ලෝ ඇවිල්ලා තමයි කපලා කපලා මේ ග්‍රයින්ඩර් වලින් ගෑස් අරම ගෙනලා.
விபத்து இடம்பெற்ற பகுதியில் நேற்றிரவு விளக்கேற்றி உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் முகமாக பிரதேச மக்கள் இன்று மத அனுஷ்டானங்களில் ஈடுபட்டனர். இயற்கை பேரிடர் அல்லது அவசர நிலை ஏற்பட்டால் ஆபத்தை பொருட்படுத்தாமல் ஒருவருக்கொருவர் உதவ முன்வரும் மக்களை நம் நாடு கொண்டுள்ளது. நேற்று இப்படியான ஒரு குழுவினரால் காப்பாற்றப்பட்ட உயிர்களின் மதிப்பை அளவிட முடியாது. மனித நேயத்தை வெளிப்படுத்திய இந்த உன்னதமானவர்களின் பரோபகார குணத்திற்கு நாம் மீண்டும் மீண்டும் தலை வணங்குகின்றோம்.